ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினோராவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவன். புயலின் நடுவிலும் சூழ்நிலைகள் எதிராக இருக்கிற வேளையிலும் கர்த்தர் தமது ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இருதயமும் நம்முடைய ஆத்துமாவும் எந்த நேரத்திலும் தேவனை தேடுகிறதுனாலே நம்முடைய ஆத்துமா அமைதியோடு இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். புயலின் நடுவிலும் போர்க்காலத்திலும் கூட, இல்ல சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் கூட கர்த்தர் நமக்கு அமைதியை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவேதான் யோவான் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே இப்படி சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய சமாதானத்தை அவர் தமது ஜனங்களுக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். இதோ இந்த உலகத்துல எத்தனை சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம், எத்தனை மனுஷர்களை பார்க்கிறோம். இருதயம் அமைதல் இல்லாததுனாலே அவர்கள் தற்கொலையினால் ஏவப்பட்டு தங்கள் குடும்பத்தோடு கூட தற்கொலை செய்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவ ஜனமே, உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனையிலே கர்த்தர் நம்மோடு கூட இருந்து, நான் இருக்கிறேன் பயப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு கூட, உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் மாறும், இந்த பிரச்சனைகள் மாறும் என்று நமக்கு சொல்லி அவர் அறிவுரை சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். நம்மை ஆற்றி தேற்றுகிறார் தேவ ஜனமே. அவருடைய வசனம் நம்மோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் தமது ஜனமாகிய எனக்கு சமாதானத்தை அருளி அவர் ஆசீர்வதிப்பார். இதோ கப்பலில் புயல் மோதின பொழுது, பெருங்காற்று கப்பலை மோதின பொழுது, சீஷர்கள் பயந்த பொழுது, கப்பல் கடலிலே மூழ்க போகிறதோ என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்த்த பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி. இதோ சமாதானம் அவர்களுடைய இருதயத்தை ஆண்டு கொண்டதே. கடல் மூழ்க போகிற சமயத்திலும் கூட கர்த்தர் இருக்கிறார், இதோ அவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய வார்த்தைக்கு, அவர் வார்த்தை வந்த உடனே கடலும் இதோ அந்த இரைச்சலும் அடங்கினது போல இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தை நிச்சயம் உங்களுக்கு கிரியை செய்யும், உங்கள் வாழ்க்கையிலே நன்மையானதை செய்யும். எனவே கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் தமது ஜனமாகிய உங்களுக்கு சமாதானத்தை அருளி உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார், பிரிவினைகளை எல்லாம் மாற்றுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாக இந்த நாளிலே எங்கள் குடும்பத்திற்கு, எங்களுடைய எல்லா இடத்திலும், வேலை செய்கிற ஸ்தலம், மற்ற எல்லா இடத்திலும் எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.